தென்மத்திய மும்பை நாடாளுமன்ற தொகுதி இந்தியா கூட்டணியின் உத்தவ் பாலாசாஹேப் தாக்கரே சிவசேனா வேட்பாளர் அனில் யஸ்வந்த் தேசாய்க்கு ஆதரவு கோரி தாராவி பகுதியில் மே பதினாறாம் தேதி மாலை மாபெரும் ஊர்வலம் நடைபெற்றது. கூட்டணி கட்சிகளின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள், மகளிர் அணியினர் இதில் திரளாக கலந்து கொண்டனர். ஊர்வலம் கிராஸ் ரோடு வழியாக தொண்ணூறு அடி சாலை வந்த நிலையில் அவர்களுக்கு தாராவி காமராஜர் நினைவு பள்ளி அருகில் மும்பை நாடார் அமைப்பினர் சார்பில் பட்டாசுகள் வெடித்து மாபெரும் வரவேற்பு அளிக்கப்பட்டது. காமராஜர் நினைவு உயர்நிலைப் பள்ளி மற்றும் இளநிலை கல்லூரி வளாகம் வந்த உத்தவ் பாலாசாஹேப் சிவசேனா இளைஞரணி தலைவர் ஆதித்யா தாக்கரே, தொகுதி வேட்பாளர் அனில் யஸ்வந்த் தேசாய், முன்னாள் மாநகராட்சி உறுப்பினர் மாரியம்மாள் முத்துராமலிங்கம் ஆகியோர் பெருந்தலைவர் காமராஜரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் மும்பை காங்கிரஸ் செயலாளர் பி என் நடராஜன், மும்பை காங்கிரஸ் தென்னிந்திய பிரிவு தலைவர் எஸ் அருணாசலம், துணைத் தலைவர் கே தங்கராஜ் நாடார், செல்வராஜ் சுவாமி, மகாலிங்கம், முன்னாள் மாநகராட்சி உறுப்பினர் அனுமந்தா நந்தபள்ளி, தொழிலதிபர்கள் K V Ashokkumar, P Koilraj, Saini Samuel, Enlighten அறக்கட்டளை ராஜேஷ் மற்றும் நாடார் அமைப்பு பிரதிநிதிகள் Jacob Samuel, James Ponnaiah, Yovan Jebakumar, Justin Rajan, A Mathi, Stephen, வழக்கறிஞர் வெங்கடேசன், ஒய் செல்லத்துரை, மோசஸ், சுயம்புத்துரை, குருராஜ், ஜாக்சன் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து ஊர்வலம் தொண்ணூறு அடி சாலை வழியாக மாட்டுங்கா லேபர் கேம்ப் நோக்கி சென்றது. இந்நிலையில் காமராஜர் தமிழ் பள்ளி அரங்கில் கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை எம் பெல்டன் மைக்கேல் நாடார் மற்றும் நாடார் அமைப்பு பிரதிநிதிகள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.